அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். அஸ்ட்ரோ கௌசல்யா மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவரின் ஜா ஜாதகத்தை வைத்து பேய் பிடித்தல் அல்லது அவர் வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறதா என்று அறிய முடியுமா? அதாவது ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கா இல்லையானா பொதுவாக அதில் ரெண்டு கான்செப்ட் இருக்குது. முதல்ல பேய் இருக்கா இல்லையாங்கிறத முதல் முதல்ல முடிவு பண்ணிவிடும். பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து பேய் இல்லை தான். ஒரு சதவீதம்னா இருந்தால் இருக்கலாம், ஓகேங்களா? அப்போ மெ மெஜாரிட்டியாக பார்க்கும்போது மனநோயில் இருக்கிறவங்க தான் அந்த பேய் பிடிச்சது அது இதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நம்முடைய ஜாதகத்தில் மூணாம் பாவம் நரம்பு மண்டலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நரம்பு மண்டலம் வீக்காக இருக்கிறவங்க தான் அந்த பேய் பிடிக்கிறது, பேய் ஆடுறது, இந்த மாதிரி இதுவெல்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதாவது கிராமம் சார்ந்த வாழ்க்கையில் இருக்கும்போது உடுக்கு அடித்தாவே நிறைய பேருக்கு வந்து உடனே ஒரு மாதிரி ஆகிடும். அதாவது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் தெய்வீகம் சம்பந்தமான அந்த மாரியம்மன் படம்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் தெய்வம் வந்து ஆடுவாங்க. அப்படி அருள்வாக்கு மாதிரி ஒரே இது ஆடுவாங்க. அவங்க எல்லாருக்கும் நரம்பு மண்டல பாதிப்பு தான். எல்லாருக்கும் நரம்பு மண்டல பாதிப்புங்கிறது இருக்குது. அந்த தெய்வம் வர்றதுங்கிறது இப்போ கொஞ்சம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் நிறைய. அப்போ மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கணும் ஃபஸ்ட்டு. ஒருத்தருக்கு பேய் பிடிக்குதுன்னா மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கணும். அதாவது அவருக்கு அவருடைய உடம்புல நரம்பு மண்டலங்கள் வீக்காரணம். மனநோய் அப்படிங்கிற மாதிரியே எடுத்துக்கலாம். இந்த பேய் பிடிக்கிறது, சூனி வைக்கிறது, இது எல்லாமே வந்து மனநோயுடைய ஒரு இது, ஓகேங்களா? அவருடைய வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறதா அப்படின்னா, தீய சக்திகள் இருந்து அவருக்கு மட்டுமே பாதிப்பு வருதுன்னா அவருக்கு மனநோயின்னு அர்த்தம். எல்லாருக்கும் பாதிக்க வருதுன்னா வீட்டில் பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ எல்லாருமே பாதிக்கிறாங்களா அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டு சப்ளாடு வந்து ராகு கேதுவாக இருந்து எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டிருந்தால் அந்த வீட்டில் வந்து ஒரு அமானுஷ சக்திகள் இருக்கலாம். அவங்க குடியிருக்கிற வீட்டில் ஒரு அமானுஷ சக்திகள் இருக்கலாம். இது வாஸ்து சாஸ்திர ரீதியாக பார்க்கும்போது நாம் வந்து வடகிழக்கு மூலையில் நிறைய வெயிட் எதுவும் கொடுக்காம கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக வச்சா ஓரளவுக்கு இந்த பாதிப்பை வந்து தவிர்க்கலாங்கிறது நமக்கு வாஸ்து ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு இது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நாலாம் பாவம் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டாவே வடகிழக்கு மூலை வந்து பாதிக்கிறத நிறைய இதில் நான் தெரிஞ்சு ஒரு அனுமானமாக ஒரு ஒரு ஆராய்ச்சி ரீதியில் நிறைய வீட்டில் போய் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் அந்த நாலாவது வீடு கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு வந்து வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கு.
இது நாலாம் பாவம் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும்போது தென்மேற்கு மூலை, அதாவது நம்ம குபேர மூலைங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில் இங்கே என்னன்னா அந்த வீட்டில் அந்த ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டு சப்ளாடு ராகு கேதுவாக இருந்து வெறும் வேற ஏதோ பிளானட்டாக இருந்து எட்டு பன்னெண்டுன்னா ஜென்ரலாக வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கு, ஏதோ குறை இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ராகு கேதுன்னு இருக்கும்போது ஏதோ ஒரு அமா அமானுஷ சக்திகள் ஏதோ இருக்கலாம். ஏன்னா ராகு கேதுங்கிறது நம்ம விகாரம்னு சொல்லக்கூடியது, கேதுங்கிறது கண்ணுக்கு தெரியாத அப்படிங்கிறது. அதனால் இது ஒரு முதல்ல பேய் இருக்கா இல்லையாங்கிறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ச பேய் இல்லைன்னா சொல்லிட்டேன் நான். ஒரு பர்சன்டேஜுக்கு வந்து நம்ம கேரண்டி தர முடியல. இந்த அமானுஷ சக்திகள்ங்கிறது ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது. சில இடத்துல வந்து ரேராக வந்து அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகுது, அடிக்கடி இதுவாயிடுறாங்க அப்படின்லாம் நிறைய ஒரு சில ஏரியா சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது அறிவியல் பூர்வமாக ப்ரூவ் பண்ண முடியல. அப்படி ப்ரூவ் பண்ண முடியாத போது நம்ம அமானுஷ சக்திகள்னு ஒதுக்கிடுறோம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டு சப்ளாடு வந்து ராகு கேதுவாக இருந்து எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டா இந்த மாதிரி. அதே மாதிரி மூணாவது வீட்டு சப்ளாடு ராகு கேதுவாக இருந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா இந்த மாதிரி அமானுஷ சக்திகளால் பிரச்சனை வரலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அது அது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா மனநோய்க்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது சரியாயிடுச்சுன்னா அமானுஷ சக்திகள் இல்லைன்னு இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த மூணாம் பாவம் இந்த இந்த மாதிரி இந்த பேய் பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருக்குமே மனநோய் பாதித்தவங்க தான். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அது வந்து உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பு, அது மூணாம் பாவம். அதுக்கப்புறம் இதுக்கு காரகன் வந்து என்னன்னா சந்திரன். இதில் யார் யாருக்கெல்லாம் ராகு கேதுவும் மூணாவது வீட்டு சப்ளாடா இருந்து மூணாவது வீட்டுக்கு சப்ளாடாவோ மூணாவது வீட்டுக்கு ஸ்டார் லாடாவோ இருந்தாவே அவங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாமல் இருந்தாலும் கூட, ஏன்னா மூணாவது வீட்டு சப்ளாடா ராகு இருந்து கோச்சாரத்தில் அது எட்டு பன்னெண்டுடைய ஸ்டார் லாடு சப்ளாடில் போகும்போது அப்பப்போ இந்த மாதிரி பேய் தொந்தரவுகள் அது இருக்கிற மாதிரி ஒரு தெரியும். ஆனால் மூணாவது வீட்டு சப்ளாடு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரமே எட்டு பன்னெண்டுன்னும் போது கொஞ்சம் அதிகமான இந்த மாதிரி பேய் பிசாசு இந்த மாதிரியான இதுவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒன்பதாவது வீட்டையும் எடுத்துக்கலாம். ஒன்பதாவது வீடும் எடுத்துக்கலாம். ஒன்பதாவது வீடுங்கிறதும் இங்கே இங்கே தெய்வீக சம்பந்தமானதுங்கிறதால அதில் ஒரு ராகு கேது வந்து அது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம்.